செகாஞ்சி பேசுகின்றேன். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு நம்பகத்தன்மையின் குரலை கேள். மனிதன் வாழ்நாளில் அவன் மனதை பின்பற்றுவதா, அவன் இதயத்தலத்தை பின்பற்றுவதா என்ற கேள்வி எழுந்தால், மனம் தந்திரமிக்கது, ஆணவ மனம் தந்திரமிக்கது, சூழ்ச்சி மிக்கது. இதயத்தலம் ஏற்கும் மனப்பான்மை உடையது, அப்பாவித்தனமானது. மனதின் குரல்படி கேட்டு நடந்தால் நீ தந்திரமாக இந்த வாழ்க்கையில் செயல்படலாம். ஆனால் உன் மனம் இறுக்கத்தின் உச்சத்திற்கே சென்றுவிடும். அதேபோல் உன் இதயத்தலத்தை நீ பயன்படுத்தினால், இதயத்தின் குரலை கேட்டால் இந்த சமுதாயம் உன்னை ஏமாற்றிவிடும். சரி, நான் எதைத்தான் கேட்பது? ஆணவ மனதின் குரலை கேட்பதா, இல்லை இதயத்தின் குரலை கேட்பதா என்ற குழப்பமாக இருக்கிறது. நான் எதனை கேட்பது என்ற கேள்வி எழுப்பினால், எந்த சமயத்தில் மனதை பயன்படுத்த வேண்டும், எந்த சமயத்தில் இதயத்தலத்தை பயன்படுத்த வேண்டும் என்ற சூட்சமத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அதை நான் எப்படி கற்றுக்கொள்வது? மனத்தளத்திற்கும் இதயத்தளத்திற்கும் தாண்டி இன்னொரு தளம் இருக்கின்றது, தெய்வீக தளம், பரமாத்மை தன்மை தளம். அந்த தளத்தின் குரலை கேட்க வேண்டும். என்ன சொல்கின்றீர்கள், புரியவில்லையே. உனக்குள் உள்ளார்ந்து பயணித்தால் மனதை கடப்பாய், இதய தளங்களை கடப்பாய். மனதை கடக்கும் பொழுது மனதில் உள்ள எண்ணங்களை கடக்கின்றார். இதயத்தளத்தை கடக்கும் பொழுது உன் உணர்வுகளை, உள்ளார்ந்த உணர்வு தன்மைகளை அனைத்தையும் கடக்கின்றாய். இவை அனைத்தையும் கடந்த பிறகு தெய்வீக தலத்திற்கு நீ தாவி விடுகின்றாய். அங்கே சப்தமற்ற சப்தமாக கிசு கிசு குரலில் இறைவன் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு தனி மனிதனிடமும் இறைத்தன்மை பேசிக்கொண்டே தான் இருக்கின்றது. ஆனால் அதனுடைய மெல்லிய ஓசை அவனுக்கு கேட்கவில்லை. கேட்கக்கூடாத சூழ்நிலைக்கு இந்த ஆணவ மனம் ஆளாக்கிவிட்டது. ஆணவ மனதில் எழும் எண்ணங்களின் சலசலப்பு ஓசையால் அந்த மெல்லிய ஓசை, அந்த இறைத்தன்மையின் குரலை உன்னால் கேட்க முடியாத நிலைக்கு நீ ஆளாகிவிட்டாய்.
உன் மனதை, உன் இதயத்தலத்தை எப்பொழுது பயன்படுத்த வேண்டும் என்று அந்த இறையின் குரல் அவ்வப்பொழுது நிகழ்காலத்தில் உன்னை உனக்கு உணர்த்தும். அந்த நிலைக்கு நீ உயர வேண்டும். நீ இப்பொழுது ஆணவ மனத்தளத்தில் சிக்கிக்கொண்டு அல்லாடி கொண்டிருக்கின்றாய். சில சமயம் இதயத்தளத்தில் இருந்து இந்த சமுதாயத்தால் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த இரண்டு தளத்திலும் எந்த தளத்தை நீ பயன்படுத்த வேண்டும், மனமா இதயமா என்று தீர்மானிக்கக்கூடிய சக்தி தெய்வீக தளத்திற்கு தான் உள்ளது. அதற்கான அதிகாரம் தெய்வீக தளத்தில் தான் உள்ளது. அதன் குரல்படி கேட்டு நீ மனதை பயன்படுத்துவதா இதய தளத்தை பயன்படுத்துவதா என்று அது உங்களுக்குள் அறிவுறுத்தும். அப்படி நீ அந்த உள்குரலின் குரல் கேட்டு நீ செயல்பட்டால் உன் வாழ்க்கை உன்னதாக உன்னதமாக மாறும். ஆனால் இந்த சமுதாயம் உள்ளார்ந்த குரலை கேட்காத சூழ்நிலைக்கு ஆழ்த்திவிட்டது. அவனை வெளிப்புறமாக பயணிக்க செய்துவிட்டது. அவனை எப்பொழுதும் பரபரப்பாகவே இருக்க வைத்துவிட்டது. உள்ளே திரும்பி பார்க்க முடியாத நிலைக்கு மனிதன் ஆளாகிவிட்டான். அப்படிப்பட்ட மனிதர்களைத்தான் ஞானிகள் அவர்களுடைய ஞான உரைகளால் உள்ளே பார்க்க திசை திருப்புகின்றார்கள். ஞானமடைந்த ஞானிகளின் குரலை எல்லோராலும் கேட்க முடியாது. ஏனென்றால் ஆணவ மனதின் ஆதிக்கம் அந்த அளவுக்கு உயர்ந்து உள்ளது. தேடல் மிக்க ஒருவனால் தான் ஞானமிக்க ஞா ஞானமடைந்த ஞானிகளின் குரலை கேட்க முடியும். போதி சத்துவர்களால் தான் ஞானமிக்க ஞானிகளின் உரைகளை கேட்டு பயணிக்க முடியும். அது என்ன போதிசத்துவர்? புத்தர் சித்தார்த்தாக இருந்து இருக்கும் பொழுது அவர் உண்மையை அறிவதற்காக துடித்து கொண்டிருந்தாரே, அந்த நிலைதான் போதிசத்துவர். போதிசத்துவர்கள் போதிசத்துவ நிலையில் இருந்தால்தான் நீ இறைத்தன்மையில் பாதையில் பயணிப்பதற்கான உரைகளை ஞானியின் வழியாக பெற்று அகத்திருப்பல் ஏற்பட்டு உனக்குள் பயணிக்க தொடங்கி விடுவாய். அந்த நிலைக்கு உன்னை திசை திருப்பத்தான் ஞானம் அடைந்த ஞானிகளின் உரைகள் உனக்கு உதவுகின்றன. உள்ளே பயணி, உள்முகமாக பயணி.
மனம் இடையூறு செய்யும், இதயத்தில் எழும் உணர்வுகளும் உன்னை தடுக்கும். அதையும் தியானித்து கடந்து உள்முகமாக பயணித்து அந்த உள்குரலை நீ கேட்க ஆரம்பித்து விட்டால் இந்த வாழ்க்கையில் எப்படி அணுக வேண்டும் என்று அந்த உள்குரல் உங்களை வழிநடத்தும். அந்த குரலை கேட்பதுதான் நம்பகத்தன்மையின் குரலை கேட்பதற்கு சமம். அரசியல்வாதிகள் ஏன் அதிகார துஷ்பிரயோகம் செய்கின்றார்கள் என்றால் அவர்கள் மனதின் குரல் கேட்டு வாழ்பவர்கள். ஒரு அரசியல் ஒரு அரசியல்வாதி சொல்வான், அவன் வெற்றிக்காக மதங்களை பயன்படுத்திக் கொள்வான், கடவுளை பயன்படுத்தி கொள்வான். ஒரு கடவுளை பயன்படுத்தி அங்கு அவன் வெற்றி பெற வென்றால் அந்த கடவுளை தூக்கி எறிந்து விடுவான். ராமருக்கு கோயில் கட்டினார்கள். ஆனால் அங்கே எதிர்பார்த்தபடி அங்கே அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. உடனே அந்த அரசியல்வாதி என்ன செய்தார் என்று உங்களுக்கு தெரியுமல்லவா? அந்த ராமரை தூக்கி எறிந்து விட்டார். வேறொரு வேறொரு கடவுளை தத்தெடுத்து கொண்டார். எப்பொழுதுமே அரசியல்வாதிகள் சந்தர்ப்பவாதிகள், தந்திரவாதிகள். ஏனென்றால் அரசியல்வாதிகள் மனதின் குரல் கேட்டு வாழ்பவர்கள், ஆணவ மனதின் உச்சத்தில் வாழ்பவர்கள். அவர்களை திடீரென தாங்களை தாங்களே கடவுள் என்று சொல்லிக் கொள்வார்கள். நான் பயாலஜிக்கலாக பிறக்கவில்லை என்று சொல்வார்கள். இதெல்லாம் ஒரு ஆணவ மனதில் ஏற்பட்ட நோயின் அறிகுறிகள்தான். இதையெல்லாம் கடந்து நீ அந் உள்முகமாக திரும்பிக்க திரும்ப வேண்டுமென்றால் தியானம் ஒன்றுதான் வழி. தியானம் ஒன்றுதான் அதற்கான மருந்து. அந்த கலையை, அந்த நுட்பமான யுக்தியை எப்படியாவது கற்றுக்கொள், தேடு. அந்த தியானத்தை சொல்லிக் கொடுப்பதற்கான குருவினை தேடு, உணர்வுபூர்வமாக தேடு. அப்படிப்பட்ட நபரை இந்த பிரபஞ்சம் உன் முன்னால் வந்து நிறுத்தும். வெளியே அறிவுரை கூறுகின்றார்களே, அந்த குறைகளை மட்டும் கேட்டுக்கொண்டே இருந்தால் நீ வெளிமுகமாக தான் பயணித்து கொண்டே இருப்பாய். உள்முகமாக உனக்கு பயணிக்க தெரியாது. உள்ளார்ந்த நிலையில் ஒலித்து கொண்டிருக்கும் அந்த இதயத்தின் குரலையை கடந்து தெய்வீக குரலை நீ கேட்க வேண்டுமென்றால் நீ உள்முகமாக பயணிக்க வேண்டும். ஆதலால் கவனி, தியானி, காத்திரு என்ற ஞான யுக்தியை நீ வாழ் உன் வாழ்க்கையில் பயன்படுத்து. உன் உள்ளார்ந்த நம்பகத்தன்மையின் குரலை கேட்டு வாழ். நீ எதற்காக இங்கே பிறந்திருக்கின்றாய்? இந்த இறைத்தன்மை உன் வழியாக செயல்பட தான் இந்த உலகில் பிறந்திருக்கின்றாய். நீ உன் வழியாக இறைத்தன்மை செயல்படும் அளவிற்கு நீ ஏற்கும் மனப்பான்மையுடன் இருக்க வேண்டும். ஆனால் நீ எதிர்த்து கொண்டே இருக்கின்றாய். ஏற்கும் மனப்பான்மையை மறந்துவிட்டாய். இந்த சமுதாயம் திணித்த ஆணவ மனதின் தாக்குதலால் ஏற்கும் மனப்பான்மையை நீ மறந்துவிட்டாய். அந்த ஏற்கும் மனப்பான்மையுடன் வாழ்வதற்கு உன் ஆணவ மனதை கடந்து நீ வர வேண்டும். அந்த எண்ணங்களை கடந்து வர வேண்டும். அந்த ஆணவ மனதினை நீ அடக்க நினைத்தால் எகிற ஆரம்பிக்கும். மனம் ஒரு நுட்பமான உயிர்ப்புள்ள கணினி, அது உயிர்ப்புள்ள ஒரு கம்ப்யூட்டர். அதனுடைய செயல்பாடுகள், அதனுடைய செயல்பாட்டு திறன் மனிதனுக்கு தேவைதான். ஆனால் அந்த உயிர்ப்புள்ள கணினி உன்னை பயன்படுத்தி விடக்கூடாது. ஆனால் பெரும்பான்மையான மனிதர்களை அந்த உயிர்ப்புள்ள கணினியாகிய மனம் பயன்படுத்துகிறது. அப்பொழுது நீ பொருளாகி விடுகின்றாய். மனிதா, நீ கடவுள் தன்மையின் வெளிப்பாடு. நீ கடைச்சரக்காகிவிட்டாய். கடையில் விற்கப்படும் பொருளாகிவிட்டாய். உன்னை இந்த சமுதாயம் பயன்படுத்துகின்றது. உன்னை இந்த உறவுகள் பயன்படுத்துகின்றது. உன்னை இந்த அரசியல்வாதிகள் பயன்படுத்துகின்றார்கள். உன்னை இந்த மதத்தன்மையற்ற மதவாதிகள் பயன்படுத்துகின்றார்கள். மதத்தன்மை உள்ள ஒருவன் மற்ற மனிதர்களை பயன்படுத்த மாட்டான். ஏனென்றால் தனக்குள் இருக்கும் அந்த தெய்வீகம் மற்ற மனிதரிடம் இருக்கின்றது என்று உணர்ந்தவன்தான் மதத்தன்மையுள்ள மதவாதி. ஆனால் மதத்தன்மையற்ற மதவாதி தனக்குள் உள்ள தெய்வீகத்தை உணராமல் மற்ற மனிதர்களை சுயநலத்திற்கு சுயநலத்திற்காக பயன்படுத்துவான். அப்படித்தான் இன்றைய மதத்தன்மையற்ற மதவாதிகள், அதிகார துஷ்பிரயோகம் செய்யும் அரசியல்வாதிகள் பாமர மக்களை பொருளாக பயன்படுத்துகின்றார்கள். இந்த உலகத்தின் நிலை இப்படியாகத்தான் இருக்கின்றது. இதனை எப்படி சரி செய்வது? எப்படி சரியாகும்? ஞானமடைந்த ஞானியின் குரலை கேட்டு அந்த அதிகார துஷ்பிரயோகம் செய்யும் அரசியல்வாதி ஆட்சியை செய்தால் இந்த உலகம் அமைதி பார்வைக்கு திரும்பும். ஆனால் இன்றைய அரசியல்வாதி மற்றவர்களின் அறிவுரையை கேட்க தயாராவதே இல்லை. அதுவும் ஞானமடைந்த ஞானிகளின் பேச்சை கேட்க அவன் தயாராக இல்லை. அவன் தன்னையே கடவுளாக நினைத்து கொள்கிறான். அந்த நிலைக்கு அந்த நிலைக்கு அவன் மோசமான ஒரு ஆன்ம நோய்க்கு ஆளாகிவிட்டான், மகா மறதிக்கு ஆளாகிவிட்டான். அந்த மகா மறதியை போக்குவதற்குத்தான் தியானம் உதவுகின்றது. மனிதர்களே, தியானியுங்கள். நீங்கள் வெளிப்புறமாக எவ்வளவு செல்வங்களை தேடினாலும், வெளிப்புறமாக எவ்வளவு விஷய ஞான அறிவுகளை பெற்றாலும் நீ ஏழ்மைதான். உள்ளார்ந்த ப உனக்குள் உள்ளார்ந்த பயணியை உள்ளார்ந்த பயணத்தை நீ பயணிக்காமல் வெளிபு வெளிப்புறமாகவே பயணித்து கொண்டிருந்தால் உனக்குள் இருக்கும் அந்த உன்னம உன்னதமான ஞான செல்வத்தை கண்டறிவதற்கான சூழ்நிலையை தவறவிட்டு கொண்டே இருக்கின்றாய். நீ வயதில் முதிர்ந்தவனாகலாம், ஆனால் அப்பொழுதும் நீயும் சராசரி குழந்தையாகத்தான் இருக்கின்றாய். நீ செல்வத்தில் உயர்ந்து இருக்கின்றாம், ஆனால் மனதளவில் நீ ஏழையாக இருக்கின்றாய். ஏழைக்கும் பணக்காரனுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், பணக்காரன் செல்வத்தில் உயர்ந்திருக்கின்றான், ஆனால் மனதளவில் வெறுமையை உணர்ந்து ஏழ்மையாக இருக்கின்றான். ஏழை செல்வத்தில் குறைந்தவனாக இருக்கின்றான், ஆனால் மனதளவில் நிறைவாக இருக்கின்றான். ஆனால் அவனிடம் செல்வம் வேண்டும் என்ற ஏக்க உணர்வு இருக்கின்றது. அந்த ஏக்க உணர்வையும் அவன் கடந்துவிட்டால் அவன் உள்முகமாக திரும்பி விடுவான். சராசரி மனிதர்களில் தன் உணர்வு மிக்கவர்கள்தான் ஆன்மீகத்தில் சட்டென உள்முகமாக திரும்ப முடியும். செல்வத்தில் உயர்ந்து அதன் வெறுமையை கண்டுணர்ந்தது புத்தர், மகாவீரர் போன்றோர்களெல்லாம் ஆன்மீகத்தில் உயிர்த்தெழுந்தார்கள். அப்படியென்றால் செல்வத்தில் உயர்ந்தால்தான் ஆன்மீகத்தில் உச்சத்திற்கு செல்ல முடியுமா? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. தன் உணர்வு மிக்க கபீர் போன்ற ஞானிகளும் ஏழைகளாக இருந்தாலும் உள்முகமாக பயணித்து தங்களுடைய தங்களுக்குள் இருக்கின்ற ஞானத்தை அறிந்தார்கள், மக்களுக்கு போதித்தார்கள். கபீர் தாழ் செல்வத்தில் தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் அவர் உள்முகமாக பயணித்து அவர் வழியாக ஆன்மீக செல்வங்கள், ஆன்மீக கருத்துகள் வெளிப்பட்டன. கபீர் சொல்வாராம், உன்னை ஒருவன் குறை கூறுகிறான் என்றால் அவனை விரட்டி விடாதே, அப்புறப்படுத்தி விடாதே, அவனை உனக்கு அருகிலேயே வைத்துக்கொள் என்று சொல்கின்றார். என்ன சொல்கின்றார்? என்ன சொல்ல வருகின்றது கபீர் வழியாக இந்த இறைத்தன்மை? உன்னை ஒருவன் குறை சொல்கின்றான் என்றால் உன்னை எப்பொழுதும் இந்த நிமிடத்தில் இருக்க அவன் மறைமுகமாக அறிவுறுத்து கூறி அறிவுறுத்து கொண்டே இருக்கின்றான் என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட நபரை தவிர்த்து விடாதே, அப்படிப்பட்ட நபரை அப்புறப்படுத்தி விடாதே, அருகிலே வைத்துக்கொள். அவன் குறை சொல்லும் பொழுது அவனுக்கு எதிர் செயல் செய்து விடாதே, தன் உணர்வுடன் அவனை எதிர்கொள். அப்படி எதிர்கொள்ளும் பொழுதெல்லாம் நீ நிகழ்காலத்திற்கு தூக்கி வீசப்படுகின்றாய். நீ நிகழ்காலத்தில் இருக்கும் பொழுதுதான் இறைத்தன்மையின் வாசல் உனக்கு திறப்பதற்கான சூழ்நிலை ஏற்படுகின்றது. இதை கபீர் உணர்ந்ததால் தான் உன்னை குறை சொல்பவர்களை அப்புறப்படுத்தி விடாதே என்று சொல்ல வருகின்றார். குடும்பத்தில் கணவன் கணவனை மனைவி குறை கூறுகின்றாள், மனைவியை கணவன் குறை கூறுகின்றான். இதனால் அவர்களுடைய கருத்து வேறுபாடுகள் நடை நடைபெற்று சண்டை சச்சரவுகள் ஏற்படுகின்றன. ஆனால் ஒரு தன் உணர்வு மிக்க கணவன் மன மனைவியின் குறைகளை எதிர்வினையற்று செயல்பட்டால் அவன் உள்முகமாக திரும்புவதற்கான சூழ்நிலை ஏற்படுகின்றது. இது ஒரு நுட்பமான ஞான யுக்தி தான். இதை கபீர் வழியாக இந்த இயற்கை அந்த ஞான உத்தியை நமக்கு வழங்கியிருக்கின்றது. ஆக ஆகவே மனிதர்களே, உங்களை நோக்கி ஒரு குறை கண்டுபிடிக்கும் நபர் வருகிறான் என்றால் அவனுக்கு நன்றி சொல்லுங்கள். மனதிற்குள் அவன் உன்னை உள்முகமாக திருப்பதற்கு அவ்வப்பொழுது ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கின்றான். அவன் குறை சொல்வதற்கு நீ எதிர்வினை ஆற்றிவிட்டால் அந்த உள்முகமான பயணிக்கும் சந்தர்ப்பத்தை நீ இழந்து விடுகின்றாய்.
உள்முகமாக ஒரு ஒரு மனிதன் உள்முகமாக பயணித்தால்தான் அவனுடைய உள்ளார்ந்த குரலை கேட்க முடியும். அந்த நம்பகத்தன்மையின் குரலை கேட்க முடியும். வெளி அறிவுரை நீ கேட்காதே, அகமொழிகளை நீ மறுக்காதே. எத்தனை காலம்தான் வெளி அறிவுரை கேட்டு அல்லாடி கொண்டிருப்பாய்? எத்தனை காலம்தான் உன்னுடைய அகமொழிகளை மறுத்து கொண்டே இருப்பாய்? இயல்பாக சாதாரணமாக இருந்தாலே உனக்குள் சத்தியம் உயிர்த்தெழும். ஆம், நீ சாதாரணமாக உன் இயல்புடன் வாழ்ந்தால் உனக்குள் இருக்கும் அசாதாரணம் உன்னில் உயிர்த்தெழும். இந்த ஞான உத்தி என் வழியாக இந்த ஞான உரை வெளிவந்தது. அதற்கான அர்த்தம் என்னவென்றால், சாதாரணமாக இரு, நீ உன்னுடைய இயல்பாக இரு. சாதாரணமாக இருப்பதென்றால் ஆணவமற்று இரு. இயல்பாக இருப்பதென்றால் விழிப்புடன் இரு. ஆணவம் மற்றும் விழிப்பு விழிப்புத்தன்மையுடன் நீ இருந்தால் உனக்குள் அந்த அசாதாரணம் உயிர்த்தெழுவதற்கான சூழ்நிலை ஏற்படும். ஆனால் இந்த சமுதாயம் உன்னை சாதாரணமாக இருக்க விடுவதில்லை. உன்னை மோட்டிவேஷன் செய்கின்ற என்ற பேரில் வெளிமுகமாக பயணிக்க தூண்டிக்கொண்டே இருக்கின்றது. நீ விழிப்புடன் இருந்தால் அந்த மோட்டிவேஷன் குரலை புறக்கணித்துவிட்டு உள்முகமாக திரும்பி உனக்குள் ஒலிக்கும் அந்த உள்ளக குரலை கேட்டு செயல்பட ஆரம்பித்து விடுவாய். இந்த சமுதாயம் எந்த ஒரு மனிதனையும் சாதாரணமாக இயல்பாக இருக்க விடுவதே இல்லை. இந்த உணர்வற்ற சமுதாயம் உணர்வற்ற மனிதனைத்தான் விரும்புகின்றது. உயிர்ப்புள்ள உணர்வு நிலையில் உயிர்த்தெழுகின்ற மனிதனை இந்த சமுதாயம் புறக்கணிக்கின்றது. ஏனென்றால் உயிர்த்தெழுந்த மனிதனின் இருப்பு நிலை இந்த சமுதாயத்தில் ஆணவ நோயால் பாதிக்கின்ற மக்களை தொந்தரவு செய்கின்றது.
ஞானமடைந்த ஞானி இயேசுபிரான், வள்ளலார், புத்தர், மகாவீரர் போன்றவர்களின் இருப்பு இந்த உலகில் உள்ள ஆணவக்காரர்களுக்கு தொந்தரவாகி விடுகின்றது. அதனால்தான் ஞானமடைந்த ஞானிகள் உயிர்த்தெழுந்த போதெல்லாம் இந்த உலகம் அவர்களுக்கு எதிராக செயல்படுகின்றது. அவரை சிலுவையில் சிலுவையில் ஏற்றுகிறது, அவரை கொன்றுவிட துடிக்கின்றது. மனிதா, தியானி, உள்முகமாக பயணி, உன் உள்ளார்ந்த குரலை கேள், அதன்படி நீ வாழ். அப்படி நீ வாழ்ந்தால் நீ ஏழ்மையாக இருந்தாலும் நீ பேரரசன், உள்ளார்ந்த செல்வத்தில் நீ பேரரசன் ஆகிவிடுவாய். அதற்கான சக்தியை உன்னுடைய உள்ளக குரல் அளித்துவிடும். வெளியே வரும் செல்வங்கள் செல்வங்கள் அனைத்தும் உன் மரணம் இருக்கும் வரை, உன் மரணம் அடைந்து விட்டால் நீ சேர்த்த செல்வங்களெல்லாம் தரைமட்டமாகிவிடும். உன் உடலை சில மணி நேரங்கள் தான் வைத்திருப்பார்கள், பிறகு அப்புறப்படுத்தி விடுவார்கள். உன் உடலில் அந்த மெய் என்ற ஆத்மா இருக்கும் வரை தான் உனக்கு மரியாதை. அந்த ஆத்மாவை நீ உயிருடன் இருக்கும் பொழுதே கண்டுகொள். அந்த ஆத்மாவின் குரலை நீ உயிர்ப்புடன் இருக்கும் பொழுதே கண்டுகொண்டு அந்த குரலை கேட்டு பயணி. அப்பொழுது பரமா பரமாத்ம தன்மையின் தடவெளி வாசல் உனக்கு தெரியும். சமுதாயம், ஆணவ மனதின் குரலை கேள், பொருளாகவே இரு, அப்பொழுதுதான் உன்னை ப பயன்படுத்த முடியும் என்று இந்த சமுதாயம் உன்னை ம உனக்கு உன்னை மறைமுகமாக நிர்பந்தப்படுத்துகின்றது. அந்த நிர்பந்தத்தை கடந்து நீ விழித்தெழுந்து வா. பல விழித்தெழுந்த மனிதர்கள் தேவை. இன்றைய உலகம் மூடர்களின் கூட்டத்தால் நிரம்பி வழிகின்றது. அதனால்தான் முரடர்கள் ஆட்சி செய்கின்றார்கள். இந்த நிலையை மாற வேண்டுமென்றால் விழிப்புணர்வு மக்கள் அதிகமாக வேண்டும். உள்ளக குரலின் கேட்டு வாழும் மனிதர்கள் அதிகமாக வேண்டும். ஆணவ மனதின் குரலை கடந்து உள்முகமாக ஒலிக்கும் அந்த இறையின் குரலை, கேளா ஒலியை, சப்தமற்ற சப்தத்தை கேட்டு பயணிக்கும் பல மனிதர்கள் இங்கு உயிர்த்தெழ வேண்டும். அப்படி உயிர்த்தெழுவதற்குத்தான் நான் அவ்வப்பொழுது என் வழியாக ஞான உரைகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றது.
நானும் ஆணவ மனதின் குரலை கேட்டு வாழ்ந்தவன்தான். ஆணவ மனத ஆணவ மனதின் குரலை கேட்டு இறுக்கமுடன் வாழ்ந்தவன்தான். ஆணவ மனதின் குரலை கேட்டு மனதை சுமந்து கொண்டு இளைப்பாறுதல் இன்றி தவித்தவன்தான். அந்த இளைப்பாறுதல் நிலைக்கு நீ உயர வேண்டும். உன் மனதிற்கு ஓய்வளிக்க வேண்டும். உன் உடலுக்கு ஓய்வளிக்க வேண்டும். உன் இதய தளத்திற்கும் ஓய்வளிக்க வேண்டும். உனக்கு உன்னுடைய உயிர்த்தன்மையின் உயிர்த்தன்மை தளத்திற்கு உன் சக்தியை திசை திருப்ப வேண்டும். அந்த உயிர்த்தன்மை தளம் என்ற ஆத்மா உனக்குள் செயல்பட வேண்டும். அது உனக்காக உதவ காத்து கொண்டிருக்கிறது. அந்த ஆத்ம தளத்திற்கு உன் உயிர் சக்தியை திருப்பிவிட்டால் அது பரமாத்ம தன்மை தளத்திற்கு நீ செல்வதற்கான வழிவகை ஏற்பாடு செய்யும். நீ மனத்தளத்திற்கும் உடல் தளத்திற்கும் உன் உயிர் சக்தியை விரை விரயமாக்கி கொண்டே இருக்கின்றாய். ஆதலால் இந்த உயிர் சக்தியை விரயமாக்காமல் இருப்பதற்கு இருப்பதற்கான ஒரு மருந்து தான் தியானம். தியானம் என்றால் கவனி. யாரை கவனிப்பது? வெளியே கவனிப்பதா? இல்லை, உள்முகமாக கவனிப்பது. உன்னை கவனிப்பது, உன் மனதின் அசைவுகளை கவனிப்பது, உன் உடலின் அசைவுகளை கவனிப்பது. உன் மனம் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட்டு சவத்தனமான வாழ்க்கையை வாழ உன்னை நிர்பந் நிர்பந்தப்படுத்திவிட்டது. அந்த மனதிற்கு ஓய்வு கொடு. உன் உடற்தளத்திற்கு அவ்வப்பொழுது ஓய்வு கொடு. உன் இதயத்தளத்திற்கு அப்போ அவ்வப்பொழுது ஓய்வு கொடு. இளைப்பாறுதல் செய். இப்படி செய்யும் பொழுது உன் உயிர் சக்தி உள்முகமாக திரும்ப ஆரம்பித்துவிடும். தியானத்தின் பொழுது இதுதான் நடக்கின்றது. உன் உயிர் சக்தி வெளி வெளியே செல்லாமல் உள்முகமாக திருப்புவதற்கு இந்த தியானம் உதவுகின்றது. சக்தியை மடைமாற்றும் ஒரு கருவிதான் தியானம். இந்த கருவியை நீ பயன்படுத்து. சராசரி வாழ்க்கை வாழ்ந்தது போதும். ஆணவ மனதின் குரலை கேட்டு வாழ்ந்தது போதும். இறுக்கமுற்று நீ திரிந்தது போதும்.
இதனால்தான் இயேசுபிரான் வாருங்கள் இளைப்பாறுதல் தருகிறேன் என்றார். ஒரு குருவின் முன் உனக்கு தற்காலிகமாக இளைப்பாறுதல் நிலை ஏற்படும். ஆனால் அந்த குருவை நீ கடந்துவிட்டால் மீண்டும் ஆணவ மனதின் ஆதிக்கத்தில் பாதிக்கப்பட்டு நீ துன்பத்திற்கு ஆளாகிவியோ ஆளாகிவிடுவாய். உனக்குள் நிரந்தரமான இளைப்பாறுதல் வேண்டுமென்றால் நீ உள்முகமாக பயணிக்க வேண்டும். உள்முகமாக பயணித்தால்தான் உன்னுடைய உள் அகக்குரலின் கேட்ப உன் உள் அகக்குரலின்படி கேட்டு நீ வாழ்ந்தால்தான் உன்னால் இளைப்பாறுதல் நிலைக்கு செல்ல முடியும்.